மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அனைத்து தொகுதிகளிலும் வேட்புமனுக்கள் பரிசீலனை முடிவுற்று வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு கோவை பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் Annamalai அவர்களுடைய வேட்புமனு பரிசீலனை பெற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் பாத்தீங்கன்னா Annamalai அவர்களுடைய வேட்புமனு தவறுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, ஏற்கப்பட்டுள்ளது என்று தவறான தகவலை பரப்பி வருகிறார் வேண்டுமென்று. இவர் Annamalai யினுடைய பெயரை கூறினால் மட்டுமே இவர் விளம்பரமாக முடியும், தமிழகம் முழுவதும் தெரிய முடியும் என்பதற்காகவே ஏதாவது ஒரு பொய்யை கூறி Annamalai யினுடைய பெயர் உச்சரிப்பில்லாமல் இவர் செய்தியாளரை சந்திப்பதில்லை. Annamalai யினுடைய பெயர் இல்லாத இடம் இல்லை, பட்டி தொட்டி எங்கும் அனைத்து கிராம மக்களிடமும் சென்றுள்ளார். Annamalai யினுடைய பெயர் அனைத்து மக்கள் தரப்பையும் ஈர்த்துள்ளார். இதன் காரணமாகவே சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் Annamalai யினுடைய பெயரை குறிப்பிட்டு தவறுதலாக ஒரு தகவலை பரப்பி வருகிறார் வேண்டுமென்றே. ஒவ்வொரு வேட்பாளரும் அதிகப்படியாக 4 வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம் ஒவ்வொரு தொகுதியிலும். அதன் அடிப்படையில் Annamalai அவர்கள் காலை 11:30 மணியளவில் முதல் வேட்புமனுவை தான் நேராக சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். இது அனைவரும் அறிந்ததே. இரண்டாவது வேட்புமனு தனது உதவியாளர் மூலியமாக மாலை 2:30 மணி அளவில் தாக்கல் செய்கிறார். அதனுடைய சீரியல் நம்பர் 27, முதல் தாக்கல் செய்த சீரியல் நம்பர் 15. இதுல பாத்தீங்க அப்படின்னா ராஜ்குமார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் 2 வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் 3 வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். Annamalai அவர்கள் முதலில் வேட்புமனு தாக்கல் செய்தது காலை 11 மணி அளவில், அதை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. 2:15 மணி அளவில் தேர்தல் அலுவலர்கள் கணினியில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். மாலை 2:30 மணி அளவில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுவை மாலை 5:13 மணி அளவில் கணினியில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் 2 மணி அளவில் வேட்புமனு தாக்கல் செய்ததை 4:17 மணி அளவிற்கு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். இணையதளத்தில் வெளியிடுவது என்பது தேர்தல் அலுவலரின் கடமையே தவிர வேட்பாளரின் கடமை அல்ல. ஒரே நேரத்தில் நிறைய வேட்பு மனுக்கள் வரும் பட்சத்தில் அந்த வேட்பு மனுக்களை கணினியில் ஏற்றுவது அலுவலருக்கு காலதாமதம் ஏற்படும். இதே போன்றுதான் Annamalai யினுடைய காலதாமதம் ஆகியிருக்கிறது. ஆனா இது வேண்டுமென்றே இது போன்று ஒரு தவறான தகவலை பரப்பி வருகிறார்கள். அபிடோவிட் என்பது ஒரு வேட்பாளர் தன்னுடைய சுய விவரங்களை முழுமையாக தேர்தல் அலுவலருக்கு தெரிவிப்பதே ஆகும். தனது சொத்து மதிப்பு, தனது உறவினர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரில் உள்ள சொத்து மதிப்பினை தெரிவிப்பதே ஆகும். இது பாத்தீங்க அப்படின்னா அபிடவிட் என்பது ஒரு பத்திர வடிவிலான பேப்பரில் மட்டுமே தான், ஸ்டாம்ப் பேப்பர் என்று சொல்லக்கூடிய பேப்பரில் தான் வெளியிட வேண்டும் என்பது எந்த தேர்தல் ஆணையம் விதிமுறை அளிக்கப்படவில்லை.
ஒரு அபிடவிட் என்பது நார்மலான வெள்ளை காகிதத்தில் கையால் எழுதியோ அல்லது தட்டச்சு செய்தோ கணினியில் பதிவேற்றம் செய்தோ வெளியிடலாம், ஆவணமாக சமர்ப்பிக்கலாம். அதுபோன்று Annamalai அவர்கள் தனது அபிடவிட்டை தமிழில் அனைத்து மக்களும் படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் தமிழிலே வெளியிட்டிருக்கிறார்கள், சமர்ப்பித்திருக்கிறார்கள் தனது வேட்பு மனுவில். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, நாங்கள் தமிழை வளர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய அரசு, திராவிட மாடல் அரசு என்ன, அவருடைய வேட்பாளர்கள் ஆங்கிலத்தில் அபிடவிட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஜுடிஷியல் ஸ்டாம்ப் டியூட்டி என்று சொல்லக்கூடிய நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் தனது அபிடவிட்டை ஒரு வேட்பு மனுவிலும், கோர்ட் ஃபியூ ஸ்டாம்பில் ஒரு அபிடவிட்டையும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதே போன்று திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரும் 2 வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட வேட்பாளரும் 3 மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ராஜ்குமார் அவர்களின் வேட்புமனு ஒன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது, ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. Annamalai அவர்களின் வேட்புமனு ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, ஒன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட வேட்பாளரின் சிங்கை ராமச்சந்திரன் அவருடைய 3 வேட்பு மனுக்களில் 2 நிராகரிக்கப்பட்டுள்ளது, ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது தேர்தல் ஆணையம் அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டே நடந்துள்ளார்கள். இதில் எந்த ஒரு தவறும் நடைபெறவில்லை, யாரும் ஐயப்பட வேண்டியதும் இல்லை. அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டே நடைபெற்றிருக்கிறது. வேண்டுமென்று Annamalai யினுடைய பெயரை உச்சரித்தால் மட்டுமே தான் விளம்பரமாக முடியும், டெபாசிட் ஏதாவது வாங்க முடியும் என்று ஒரே காரணத்திற்காக Annamalai யினுடைய பெயரை இவர் உச்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் Annamalai யை கண்டு களத்தில் பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை இதிலிருந்தே தமிழக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.